இந்த என்னையும் ஒருவன் ஆக்கினை அப்படின்னு இந்த பாட்டில் ஒருத்தர் ரெண்டு பேர் இல்லை, அத்தனை பேர் பாட்டிலையும் வரும்.
ஓஹோ.
சமய குறவர்கள் பாட்டிலையும் வரும்.
ம்.
உமாபதி சிவா எடுத்திங்கன்னா உமாவதி பாட்டிலையும் வரும். அத்தனை பேர் வரும்.
ம்.
சிற்றம்பல நடிகர் அவர் பாட்டில் எடுத்திங்கன்னா அதுவும் வரும்.
ஸ்ரீராமகிருஷ்ணன். ஓ.
எதை எடுத்துட்டாலும் என்னையும் ஒருவன் ஆக்கினை,
ம். ம்.
எனக்கு பிறப்பு கொடுத்தையே அப்படின்னு சொல்லி வரும்.
ம்.
பிறப்பை கொடுத்துட்டியே கொடுத்துட்டியேன்னு வராது.
ம்.
என்னையும் ஒருவன் ஆக்கினை, இதுக்கு நான் என்ன கைமாறு செய்ய போகிறேன்னு வரும்.
ம்.
ஏன்னா என்னையும் ஒருவன் ஆக்கணும், ஒருத்தனை ஆக்கணும்னா இவ்வளவு வேலை பார்க்கணும். முதல்ல இந்த அசைக்கவே முடியாத அந்த அழிவில்லாத மாயாவை எடுக்கணும். அதுலேருந்து ஒரு உருவத்தை படைக்கணும். அந்த உருவத்தை முதல்ல புல்லாக்கணும், பூடாக்கணும், புழுவாக்கணும், மரமாக்கணும், அப்புறம் பல்விருகமாக்கணும், பறவையை பாம்பாக்கணும், கடைசியாக மனுஷனாக்கணும்.
ம். பல்வேறு பாம்பாய் மாற்றணும். மனுஷனமாக.
இப்படி ஆக்கிட்டு வர்ற வரைக்கும் அந்த ஆன்மாவுக்கு அடுத்தடுத்து எந்த பிறப்பை கொடுக்கணும், அது எந்த இடத்துல பிறக்கணும், அதுக்கு யார் தாய் தந்தையாக இருக்கணும் வேணுமில்ல.
ம். ம். ஆமாம் சார், ரெண்டு பேரும்.
புல்லாக இருந்து அடுத்து பறவையாக அது பிறக்குது அப்படின்னா தாய் தந்தை அங்கே வேணும். ஏன்னா கருவிகள் நிறைய ஆகுது.
ம். கரையும்.
அப்போ அங்கே அந்த கருவிகள் முதிர்ச்சியாகிற வரைக்கும் ஒருத்தர் சோறு போடணும்.
ம்.
சோறு போடணும்னா அவங்க ரெண்டு பேரும் மனசுலேயும் பந்தபாசத்தை விதைக்கணும். இப்போ ஒரு ஆன்மாவை கடை தர்றதுக்கு மற்ற ஆன்மாக்களை கரம் கொடுத்து நடத்தி வைப்பார் அவர்.
ம். ம். ஓகே. ஆ.
நேரடியாக போகாமல் பார்த்துக்கப்பா, இதுதான்ப்பா சாப்பாடு, இதை சாப்பிடணும், இது மண், இது சாப்பிடக்கூடாது.
ம். ம்.
யார் சொல்லுவா? அம்மா தான் சொல்லுவா, அம்மாவாக தான் சொல்லுவா.
ஆமாம், தாய். ம். ம்.
இப்போ அவளே சொல்லி வளர்க்குறாள்.
ம்.
இப்படி தாய் தந்தையெல்லாம் ஏற்பாடு பண்ணி ஒரு பெரிய செட்டப்பு, அட்மாஸ்பியர், எல்லா வளங்களும் படைத்தல் காத்தல்ங்கிறதுல இந்த படைக்கிறது, உடம்பை படைக்கிறது இவ்வளோ வேலையும் இருக்குது.
ம்.
ஒரு உடம்பை படைச்சிட்டா அப்புறம் காத்தல் இருக்குல்ல, காத்தல் தொழில். இந்த காத்தல் தொழிலில் இவ்வளவு இருக்குது.
ம்.
இந்த பெற்றவங்க ரெண்டு பேர்த்த கொடுக்கணும்.
ம்.
இந்த பெற்றவங்க மனசில் பந்தவாசத்தை விதைக்கணும், அளவாக விதைக்கணும், அளவு மீறிடக்கூடாது. மீறிடுச்சுன்னா அதுக்கு வேறு மாதிரி ஆகிடும், அதுக்குள்ளேயே அதுக்கு மூழ்கி போயிடும். அதுக்கு வந்து எதுக்கு பிறப்படுத்துதோ அதையும் மறந்துடக்கூடாது. அப்போ அதுக்கு அளவாக கொடுக்கணும், மீறக்கூடாது.
ம்.
ஒரு குழந்தை பெற்றுக்கிறான், ரெண்டாவது குழந்தை பெக்கும்போது முதல் குழந்தை மேலே இருக்கிற பிரியம் குறையும்.
ம். பெரிய குறையும். ம்.
ஏன்னா இப்போ ரெண்டாவது குழந்தை அதிகம் வளரணும்.
ம்.
முதல் குழந்தைக்கு புலன்கள் ஓரளவு பக்குவத்துக்கு வந்துருச்சு, அதுக்கு கொஞ்சம் குறைவாக அக்கறை கொடுத்தா போதும்.
ம்.
இப்போ ரெண்டாவது குழந்தைக்கு மேலே வரும். முதல் குழந்தை மேலேயே பிரியம் ஜாஸ்தி இருந்தால் ரெண்டாவது குழந்தை வளராது. இப்போ அதுக்கு எதுக்கு உடம்பு கொடுக்கப்பட்டதோ அதனுடைய பர்பஸை அது வாழவே முடியாது, இறந்துடும்.
ம்.
மறுபடியும் உடம்பை கொடுக்கணும், மறுபடியும் இன்னொரு பெற்றோர்கள் கொடுக்கணும். எப்படி அந்த பெற்றோர்கள் மனசில் பாசத்தை விதைக்கணும். பாசம் விதைக்கப்படும், ஆரம்பத்துலலாம் வராது.
ம்.
10 வயசு இருக்கிற பிள்ளைக்கு வந்துருமா என்ன? பிள்ளை பெற்றா தானே வருது.
வாய்ப்பு இல்ல.
அந்த இடத்துல விதைக்கணும்.
ஆமா சாமி.
விதைக்கணும்னா அதுக்கும் தொழில் பண்ணணும், அதுக்கு உணவாக கொடுக்கணும், பெற்றவங்களுக்கு பாசத்தை விதைக்கணும், அது அளவு மீறாத வச்சுக்கணும்.
ஆ. மேரேஜ்.
அப்புறம் அது அந்த பிறவியில் என்ன ஞானத்தை அடைய முடியுமோ அடைஞ்சிருச்சுன்னா அடுத்த பிறப்பு கடத்தணும். ஒரு ஆன்மாவை அப்படியே கையில் ஏந்தி அடுத்த பிறப்பு கொண்டு போகணும், அடுத்த பிறப்பு கொண்டு போகணும், இந்த உடம்புல வைக்கணும், அதுக்கு இந்த தாய் தந்தையை கொடுக்கணும், அவங்க மனசில் பாசங்களை விதைக்கணும், அதுக்கு தேவையான வளங்களெல்லாம் வைக்கணும். இப்படி ஒவ்வொரு பிறப்பாக கையில் தாங்கி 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 கொண்டு போவார்.
ம்.
உடையாமல், பானை உடையாமல் போகிற மாதிரி. கீழே போட்டால் சுக்குநூறாக உடஞ்சி வரும்.
ம்.
அந்த மாதிரி கொண்டு போவார். கொண்டு போவார். ஒவ்வொரு படைப்பாக கொண்டு போய் கொண்டு போய் கடைசியில் மனுஷனுக்கு கொண்டு வந்து சேர்க்கறதுக்குள்ள மூச்சு தள்ளிடும். சொல்லும்போது எனக்கே மூச்சு வாங்குதே, பகவானுக்கு எப்படி இருக்கும்?
ம்.
அவ்வளோ கருணை வேணும். மனுஷனை கொண்டு வந்து விடுறதுக்கே இவ்வளோ எஃபர்ட் போடணும். எத்தனை பிறவி பார்த்துக்குங்க, எத்தனை உடம்பு மாதிரி வருது பார்த்துக்குங்க, எத்தனை கருவிகள் வருது.
ஆ, அடுத்து, அடுத்து, அடுத்து. ம்.
இது ஒரு ஆன்மாவுக்கு. அப்போ எத்தனை ஆன்மாவை அல்லல் படுத்தி அது வரும், எத்தனை ஆன்மா உதவியை வாங்கி அது வரும்.
ம். ஓ.
அப்போ அத்தனை ஆன்மாவும் கடை தேடுறதை கெடுத்து தானே வர்றான். கெடுக்கிறதுங்கிறத அர்த்தம் அங்கே. அதாவது திசை மாத்திரம்.
ம். திசை மாத்த.
நேரடியாக அவங்க முக்திக்கு போகிறத எனக்கு உதவி பண்ணு அப்படின்னு சொல்லி அவங்கள பிடிச்சி யூஸ் பண்ணிக்குது.
ம். ம்.
எத்தனை பேர்த்த பாடுபடுத்தி வருது.
ம்.
இதுக்கெல்லாம் அவர் சகிச்சுக்கிறாருல்ல, மற்ற ஆன்மாவையும் சகிச்சுக்க வச்சுக்கிறாருல்ல.
ம். ம்.
தனக்காக இத்தனை பண்ணுறாரு அவர் மனுஷனாக வர்றதுக்கு.
ம். ம்.
அதனால் மனுஷனாக வர்றதுக்கே இவ்வளோ வேலை அவர் பார்த்து வேண்டியிருக்கோம். உனக்கு மூச்சு இளைக்காதான்னு கேட்பார்.
ஓ.
இவ்வளோ தூரம் தூக்கி சுமந்து வந்து இங்கே விட்டுருக்கிறியே, உனக்கு மூச்சு இளைக்காதா?
ம். ம்.
இதுவே மனுஷ ரூபத்தில் இருக்கிற ஒரு அப்பா, நம்ம அப்பா இவ்வளோ செஞ்சுருக்காருன்னு நமக்கு வச்சுக்கோங்க, எவ்வளோ பாசம் வரும் அவர் மேலே.
ம். ம். ம்.
கேட்பல, அப்பா உனக்கு இவ்வளோ சிரமத்தை கொடுத்துட்டு இருந்தப்பா
ஆமா சார். ம்.
வந்துடும் உள்ளுக்குள்ளே. இப்போ இறைவன் மேலே எப்படி வரும்?
ம்.
அது ஒரு பிறப்பில் செஞ்சாவே வந்துடும்.
ம்.
எத்தனை பிறப்பு கணக்கே இல்லை.
ம்.
இப்படி தூக்கி கொண்டு வந்து நம்மளை மனுஷ பிறவியில் வைக்கும்போது என்னையும் ஒருவன் ஆக்கினை என்னில் கருணை வான் தேன் கலக்க.
ஓ.
இதை புரிஞ்சுக்கிட்ட போனதே அவருக்குள்ள கருணை பெருகுதான் இறைவன் மேலே, அவ்வளோ பெருகுதான்.
ம். ம்.
ஏன்னா அவ்வளோ செஞ்சுருக்காரு.
ம்.
நான் முக்தி ஆகிறனோ இல்லையோ அதெல்லாம் அப்புறம். இங்கே கொண்டு வந்து விட்டதே வந்து அவருக்கு பிரம்ம பிரயத்தனம்பாங்க. அவ்வளோ வேலை.
ஓ.
முக்தியே நாம் ஆகாட்டாலும் மறுபடியும் மானிட பிறப்பில் விழுந்தா அல்லது மறுபடியும் ஒரு பிறப்பெடுத்தோம்னா அவருக்கு அவ்வளவு சுமையை நாம் கொடுப்போம். மறுபடியும் மறுபடியும் இவ்வளோ வேலை அவர் செய்ய வேண்டியிருக்கும் நமக்கு.
ம்.
அதனால் அவர் வேலை அவ்வளவு கருணை நமக்கு உருவாகும்.
இவ்வளவு அருளோட எனக்கு திரு அமுது ஆக்கினேன்னு சொல்லுவார் மாணிக்கவாசகர்.
ம்.
என்னையும் ஒருவன் ஆக்கினை என்னில் கருணை வான்தேன் கலக்க. நீ வானத்திலேருந்து இத்தனையும் செய்கிற எனக்காக, இங்கிருந்து இல்லை வெளியிலிருந்து நீ இத்தனையும் செய்கிற.
ம்.
அருளோடு திரு அமுது ஆக்கினை, உன்னுடைய அருள் எனக்கு தேவையான உணவு எல்லாம் நீ கொடுக்குற. உணவு கொடுத்தா தான் அது வளரும், கருவிகள் வளர்ந்தா தான் தன்னை அறிய முடியும், அப்புறம் இறைவனை தேட முடியும். அதுவும் மனுஷனாக வரைக்கும் கொண்டு வந்திருக்காரு, பெரிய வேலை. புரிஞ்சுக்கிட்ட போது அவர் மேலே எல்லையில்லா அன்பு உருவாயிடும்.
ம்.
என்ன நன்றி கடன் செலுத்துறது?
ம்.
ஒன்றும் செலுத்த முடியாது. ஒருத்தனுக்கு எதுவுமே கொடுக்க முடியலன்னா என்ன பண்ணுவான்?
நன்றின்னு வாயில சொன்னா
எதுவுமே கொடுக்க முடியாது,
முடியாது. ஆ.
திரும்பி அவனுக்கு நன்றி கடனே செலுத்த முடியாதுன்னு அந்த அளவுக்கு பண்ணிட்டான்னா என் வாழ்க்கையே உனக்கு தாய்யா.
அப்படின்னு சரணாகதி வரணும் அவ்வளோ.
சரணாகதி வந்துடும்.
ஆ, அந்த இடம்.
சரணாகதியும் வந்து ஞானத்தால் தான் வரும். வெறுமனே வந்து சரணாகதி சொல்கிறதுனால அந்த பாவனால சரணாகதி வராது, நம்பிக்கையில் சரணாகதி வராது.
வேற வர நம்பிக்கையில்.
இது ஞானத்தினால உருவாகிற சரணாகதியும் அதுவும் வேறு. அது அந்த ஸ்பிளிட் ஆஃப் செகண்ட் இருக்கு இல்லையா, அந்த ஸ்பிளிட் ஆஃப் செகண்டில் வந்து நீ ஏமாற்றிக்குவ, உன்னைய நீயே ஏமாற்றிக்குவ.
வேற.
இறைவன் ஏதோ காரணத்துக்காக தான் செய்கிறாரு. இந்த எண்ணம் கூட, இந்த எண்ணம் தேவைப்படாதுங்க.
ம்.
இப்போ இந்த கொள்கையை கூட மனசுக்குள்ளே வச்சுக்காம மனசு அவ்வளோ ஃப்ரீயாகும், அங்கே ஆனந்தம் பிறக்கும்.
ம்.
இங்கே எல்லாம் ஆனந்தம் எட்டி பார்த்துட்டு போவோம், ஆனால் துக்கம் வந்துட்டு போயிட்டே இருக்கும்.
ஆ. ம்.
ஒருத்தனை கீழே தாழ்வாக நினைக்கிறோம், அப்போ துக்கம் தானே அது.
ம். ஆமாம் சார். Okay okay.
அதை வந்து நீ தத்துவத்தை போட்டு ஈடுபடுத்தணும்.
ம்.
ஞானத்தில் துக்கம் எட்டி பார்க்காது. இது எட்டி பார்த்துன்னா அது ஞானம் கிடையாது, பாவனா.
ம். ஞானம் கிடையாது. ஓ! பாவம்.
அத்வைதம் பாவனா.
ம்.
அத்வைதம் ஒரு வகையான மனவளக்கலை, அவ்வளோதான்.
ஆ.
அதனால தான் டேஞ்சரஸுங்கிறேன்.
Okay sir.
அத்வைதம் பழகலாம், ரொம்ப ஆபத்து.
ம். ம்.